வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா அன்பும் கருணையுமாக இருக்கும் அந்த இறைநிலை தனக்குத்தானே ஒரு கண்ணாம்பூச்சி விளையாட்டு விளையாடுகின்றான். அதுதான் அவனது திருவிளையாடலும் கூட. அவன் அன்பும் கருணையுமாக எங்கு இருக்கிறான் என்று பார்த்தால் நம் அனைவரது ஆத்மஸ்வரூபத்தில்தான். ஆனால் இந்த அன்பை நாம் பிறரிடம் தேடிக்கொண்டு இருக்கிறோம். ஏனெனில் மனம் எனும் மாயை பிடியில் சிக்கி மயக்கத்தில் இருப்பதால் தேடுகின்றோம். அன்பு வந்து வெளியில் தேடும் பொருள் அல்ல, நம்முள் ஊற்று போல் உள்ளது. அப்படிப்பட்ட அன்பில் உருவாகி அறிவில் கருவாகி அன்னை வடிவான தந்தை யாரு? அருள் அருள் பொழியும் நம் அருள் தந்தை தான், அன்பும் கருணையும் ஆனவர். ஏனென்னா என்ன ஏனென்று கேட்டிங்கன்னா, தான் உணர்ந்த அனைத்து ரகசியத்தையும் பார்த்தீங்கன்னா நமக்கு விளக்கி நம் ஒவ்வொருவரையும் ஒரு வேதாத்திரியாக பார்த்த நமது மகான், அப்படித்தானே? அவர் அருளிய இந்த மனவளக்கலை பயிற்சிக்கு வந்த பின் தான் எனக்கு இந்த அன்பிற்கும் பாசத்திற்கும் உள்ள வேறுபாடே புரிஞ்சுது. அதாவது பின் கருணை பற்றிய ஒரு தெளிவான புரிதலும் வந்தது. அனைத்துயிரும் ஒன்றென்று அறிந்த அடிப்படையில் ஆற்றும் கடமை எல்லாம் அன்பின் செயலாகும் அப்படின்னு நமக்கு சுவாமிஜி சொல்கிறாங்க. அதை விடுத்து நம்ம என் மனைவி குழந்தைகளை பாதுகாக்கத்தான் நான் முயற்சிப்பேன் என்பது வந்து பாசம் என்ற நிலைப்பாட்டில் வரும். ஏனென்றால் அங்கு ஒரு எல்லை கட்டிவிட்டது, அங்கு ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கும். அதுவே நாம் குடும்பத்திற்கு மட்டுமல்ல சமுதாயத்திற்கும் தொண்டு செய்வேன் எனும்போது அது அன்பாக மலர்கிறது. எனவே பாசத்தில் தொடங்கி அன்பில் முடிய வேண்டும். பாசத்திலே நின்று விடக்கூடாது. பக்தியில் தொடங்கி ஞானத்திற்கு வர வேண்டும் போலத பாசத்திலே தொடங்கி அன்பிலே நாம் வர வேண்டும் என்ற உண்மை புலப்பட்டது. பாசம் வைக்கும்போது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதுவே அன்பாக பரிணமிக்கும் போது அங்கே அந்த எதிர்பார்ப்பு இருக்காது. இப்போ நாமளே நம்மளை செக் பண்ணிக்கலாம், நம்ம நம்ம பிள்ளைகள்கிட்ட அன்பாக இருக்கோமா பாசமாக இருக்கோமா? அந்த காலத்தில் உள்ள பேரண்ட்ஸ்லாம் என்ன நினைப்பாங்க, பின்னாடி நம்மளை பிள்ளைகள் பார்த்துக்கிடும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அட்லீஸ்ட்டு நம்ம மேலே அன்பாக இருக்கும், அந்த பாசத்தையாவது எதிர்பார்ப்பாங்க இல்லையா? எதுவுமே எதிர்பார்க்காம நம்ம இருக்கிறோமா என்பது தான் இங்கே முக்கியம். அதுதான் அன்பு. மனிதர்களுக்கு நிழல் கொடுக்க மரம் வைக்கிறேன் என்றால் அது அன்பின் செயலாகும். அதுவே எனது கிராமவாசிகள் சௌரியத்திற்காக மரம் நடுகிறேன் என்றால் அது இங்கே பாசம் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் நம்மை இந்த கிராமவாசிகள் பெருமையாக பேச வேண்டும், அந்த மாதிரி ஒரு மனநிலை வந்துடும். அதாவது எங்கள் ஊர்க்காரங்க, எங்கள் இனம், எங்கள் ஜாதி, எங்கள் மதம், எங்கள் ஊர்க்காரங்க அப்படி அப்படி செய் அப்படி என்றாலே அங்கு செய்யும் உதவி எல்லாமே அன்பின் வெளிப்பாடு அல்ல என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும்.
அதாவது ஒரு எல்லை கட்டிய மனநிலையில் நாம் செய்யக்கூடிய எந்த செயலுமே அப்படி செய்கிறத நம்ம தவிர்க்கிறது அவசியம். பொதுவாக இயற்கையை ஆராய்ந்து பார்த்தால் அன்பும் கருணையும் தான் எங்கும் எதிலும் அமைந்திருக்கிறத நம்ம பார்க்கலாம். அன்பு என்பது எந்த ஒன்றையும் உடலாகவோ மனதாலோ தன்னோடு இணைத்து பிடித்து கொண்டிருப்பது. அப்படி இணைந்துள்ள மற்றொன்றுக்கு தனது ஆற்றலை தொடர்ந்து அளித்து கொண்டு அதனை காத்தும் வருவது கருணை. இப்போ தாய் என்ன பண்ணுறாங்க? தனது கை குழந்தையை மார்போடு அணைத்து கொண்டு இருப்பது அன்பு. அதற்கு அவ்வப்போது பசி தீர்க்க பால் கொடுப்பது கருணை அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு முட்டையை பாருங்களேன், அதில் உள்ள அனைத்து பொருட்களையும் ஒன்றிணைந்து ஓடு என்ன பண்ணுது? பிடித்து கொண்டிருக்கிறது. அது போன்றது அன்பு. முட்டைக்குள் இருக்கும் மஞ்சக்கரு தான் குஞ்சாக உருவாக இருக்கிறது. அந்த மஞ்சக்கருவுக்கு அதனை சுற்றியுள்ள வெள்ளைக்கரு என்ன பண்ணுது? தேவையான எல்லா பொருட்களையும் அளித்து நலமளிக்கிறது இல்லையா? இது கருணை. இப்போ ஒரு மாமரத்தை எடுத்துக்கோங்களேன், அந்த மரத்தில் பிஞ்சு விடுகிறது. அந்த பிஞ்சு மரத்திலிருந்து விழுந்து விடாமல் அதன் காம்பை மரமானது என்ன பண்ணுது? பிடித்து கொண்டு இருப்பது அன்பு. அவ்வாறு அது அந்த மரம் பிடித்து கொண்டே அந்த பிஞ்சு வளர்வதற்கு தேவையான ரசாயன நீரையும் அது பாய்ச்சி கொண்டே இருப்பது தான் கருணை. மகாகவி பாரதி கூட இந்த அன்பு கருணைக்கு ஒரு எளிமையான உதாரணம் சொல்கிறார் பாருங்களேன். இப்போது நான் என் குழந்தைகளுக்காக ஆசை ஆசையாக சமையல் பண்ணி என்னோட குழந்தைகளுக்கு அன்போடு பரிமாறிக்கொண்டு, அதாவது அல்லது ஊட்டி கொண்டு இருக்கும் சமயத்தில் வீட்டு வாசலில் ஒருவன் என்ன பண்ணுறான்? அம்மா தாயே பசிக்குது, சாப்பிட ஏதாவது போடுங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது நாம் சமைத்தது குழந்தைகளுக்கு மட்டும்தான் போதுமானதாக இருந்தால் கூட அதிலிருந்து ஒரு பங்கு எடுத்து அந்த பசித்தவனுக்கு இடுவது கருணை என்று சொல்கிறார். உண்மைதான். ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த அன்பு கருணை எல்லாம் எப்படி இருக்குது? மக்களிடம் ஒரு செல்ஃபி எடுக்கவும் தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதிலும் தான் பெரும் பங்கு வகிக்கிறது. ஏனென்றால் தான் தனது என்ற பற்று மிகுதியால் வந்த விளைவுதான். ஒரு கோயிலுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு போர்டு போட்டால் கூட அதில் தன்னோட நேம் பெருசாக இருக்கும். இவங்க தான் இன்னார் தான் இந்த இதை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? அந்த மாதிரி இது வந்து சுயநலத்தில் இருந்து இந்த மாதிரி இது வந்து சுயநலத்தில் உள்ள ஒரு செயல் தான் இந்த மாதிரி வருது. இதுக்கு பயிற்சி தான் நமது மனவளக்கலை பயிற்சி முறைகள். மேலும் இதற்கு ஒரு தீர்வாக என்ன பண்ணலாம்னா, இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாம் தூங்கும் நேரம் தவிர இருக்கும் நேரத்தில் நாம் ஏதாவது ஒரு வேலை பார்த்து கொண்டு இருந்தாலும் சரி, ஆத்ம விசாரணையில் நம்மை ஈடுபட செய்தால் அந்த அன்பு கருணை வந்து இயல்பாக பிறக்கும். அதாவது மனதை உள்முகமாக திருப்பி நான் யார் என்று ஆன்ம விசாரணை செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா மனம் என்பது கழிந்து சுயம் வெளிப்படும். நமது இருப்பின் இயல்பே பார்த்தீங்கன்னா அன்பும் கருணையும் தான். இந்த இருப்பின் சுகத்தை உணர்ந்த நமது மகான் தரும் கவிதையில் பார்த்தீங்கன்னா, இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா எங்கும் இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா, அன்பும் கருணையுமாம் அனைத்து உயிர்களோடும் இன்ப ஊற்றாய் அறிவாய் எங்கும் பராபரமே என்று பாடியிருக்கிறார். இந்த சுவாமிஜியின் கவிதையில் அடியனுக்கு மிகவும் ஆழ்ந்து அனுபவித்த ஒரு கவிதை வரிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே நினைவாய் உடல் எடுத்தேன் நிலம் மீது விழுந்த பின்னே என்னை மறந்தேன் எந்தன் வினை மறந்தேன் இறைவா உனை மறந்தேன் ஆனால் நீ உள் நிறைந்து என்னை மீட்டாய். அப்படி மீட்டு வந்துதான் என்னை இந்த மனவளக்கலைக்குள்ளே இணைத்தது அந்த இன்ப ஊற்று நிறைந்த இறைவன். குரு அருளால் மனவளக்கலை பயிற்சிக்கு வந்த பின் தான் இந்த வினை தூய்மை பற்றிய ஒரு விழிப்புணர்வே எனக்கு வந்தது. அன்னை தெரசா அவர்களின் அன்பு கருணை பார்த்தீங்கன்னா அளப்பரியது தான். அவரை பற்றி ஒரு கவிதை எழுதியிருந்தார் ஒரு அன்பர். அதில், நீ கருவுற்று இருந்தால் ஓரிரு குழந்தைகளுக்கு தாயாக இருந்திருப்பாய், ஆனால் நீ கருணையுற்று இருந்ததால் உலகுக்கே தாயானாய் என்று. என்ன அற்புதம் இல்லையா? கருணை என்பது பார்த்தீங்கன்னா இறைத்தன்மை. அப்படிப்பட்ட அந்த இறைத்தன்மையை நாமும் உணரலாம், இது சாத்தியம்தான். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மை பல பேருக்கு தெரிவது சாதனை, நான் வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்கிறதுல தான் சாதனை இருக்குது. அப்படி இல்லை. நம்மை நாம் அறிந்து கொண்டோமா, நான் யார் என்று அறிவதில்தான் அனைத்தும் இருக்கிறது அப்படின்னு நமக்கு சுவாமிஜி வளர்க்குறாங்க. இந்த அன்பு கூட குடும்பத்திலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. காலையில் எழுந்தவுடன் கணவன் வந்து மனைவியை பார்த்து அல்லது மனைவி கணவனை பார்த்து ஒரு சிறு புன்னகை, அன்போடு வாழ்க வளமுடன் என்று சொல்வதை குழந்தைகள் பார்த்து வளரும் போது என்னாகும், அவர்களும் இந்த அன்பை மற்றவர்களிடம் பரிமாறுவார்கள் இல்லையா? அது தவிர அறிவு விரிவடைந்தால்தான் அங்கு அன்பும் கருணையும் ஓங்கும் என்று சுவாமிஜி சொல்கிறாங்க. அறிவு என்பது இங்கே தொழில் அறிவு இல்லை, நாலேஜ் இல்லை, விஸ்டம், அதாவது இறைநிலை குறித்த ஒரு விழிப்புணர்வு கூட கூட அங்கு அன்பும் கருணையும் ஊற்றெடுக்கும். இந்த அன்பும் கருணைக்கும் நடிக்க தெரியாதுங்க. சிலர் பார்த்தீங்கன்னா நாவில் தேன் தடவியது போல அன்பு வார்த்தைகள் பேசுவதும் உண்டு. அதை கண்டு மயங்கக்கூடாது. விழிப்புணர்வு இருந்தால் இதன் ஆழத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். சிறு குழந்தைகள் பார்த்தீங்கன்னா பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் உண்மையான அன்பின் ஆழத்தை புரிய கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும் அந்த வயதில். அதற்குத்தான் அவர்கள் உடல் உயிர் மனவளம் பெற இந்த மனவளக்கலை பயிற்சியை பதினாலு வயசுல நம்ம முழுவதுமாக அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டால் சமுதாயத்தில் அவர்கள் வந்து விழிப்புணர்வோடு மக்களிடம் பழக இது வந்து ரொம்ப துணை செய்யும். அடுத்து எந்த அளவு நாம் இயற்கையை, தாவரங்களை, மரங்களிடம் அன்பு செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம் வாழ்வும் உயர்வும். ஏனென்றால் தன்னலம் கரு கருதாத அந்த அன்பும் கருணையை நாம் அவர் அவைகள்கிட்ட நம்ம காண முடியுது. கல்லும் மரமும் மௌன நிலையில் நின்று கடமை தவறாது பயனாகும் போது சொல்லும் கருத்தும் உடைய மனிதன் ஏனோ சுகம் கெட்டு சமூகத்தை மறக்க வேண்டும் என்று சுவாமிஜி கேட்குறாங்க. அன்பு செய்ய செய்ய அது நம்முள் ஊற்றெடுக்கும். அந்த அற்புதத்தை நம்ம உணரலாம். இதனை வந்து ஓரறிவு படைத்த மரங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. ஒரு முறை சாக்ரட்டிஸ் தன் மாணவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்து கொண்டிருந்தார். அது அவர் வீட்டு முற்றத்தில் இருந்து தான் சொல்லி கொடுத்து கொண்டிருந்தார். ஆனால் யாரிடமும் ஃபீஸ் வாங்க மாட்டார் அவர். ரொம்ப நாளாக இதை வந்து பார்த்து அவருடைய மனைவி வந்து ரொம்ப அவங்களுக்கு கோபம் வந்துடுச்சு. இப்படி வந்து இவர் பணம் வாங்காமல் பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தால் நம்ம எப்படி குடும்பத்தை நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, டெய்லி கிச்சனில் உள்ள சாமானமெல்லாம் ரொம்ப உருட்டு உருட்டு உருட்டி பயங்கர சத்தத்தை ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. அப்படியாவது இவர் வந்து பாடம் சொல்லி கொடுப்பதை நிறுத்திட்டு ஒழுங்காக வெளியில் போய் வேறு வேலை போய் வேறு வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு வருவாருன்னு பார்த்தாங்க. ஆனால் அந்த எண்ணத்தில் அவர் செஞ்சாங்க. ஆனால் அவர் வந்து அதை எல்லாமே பொருட்படுத்தாமல் அவர் பாட்டுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தார். உடனே என்ன பண்ணாங்க, ஒரு பக்கெட் தண்ணியை எடுத்துகிட்டு வந்து மேலேருந்து அவர் தலையில் திடீர்னு ஊற்றிட்டாங்க. ரொம்ப கோவப்பட்டு அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணார், மௌனமாக அந்த நீரை துடைத்து விட்டு, அன்பு மாணவர்களே, இதுவரை இடி இடித்தது, இப்போது மழை பொழிகிறது என்று சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கு கிளாஸை திருப்பியும் தொடங்குறார், கண்டினியூ பண்ணிகிட்ருக்காரு. அவர் மனைவி இன்னும் கோபமாக திருப்பி திட்டிகிட்டே இருக்காங்க. அதையும் மௌனமாக ரசித்து கொண்டு இருந்தார். அதாவது இன்ப துன்ப உணர்வுகளை கடந்த நிலையில் தாங்க இந்த ஒரு இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் கிடைக்கும். இந்த அன்பு வந்து வெளிப்படும். அந்த திட்டையும் வாங்கி கொண்டு எத்தனை அன்பு கருணை இருந்தால் அந்த ஏழை மாணவர்களுக்கு தன் வருமானத்தையும் பாராது கல்வி கற்றுக்கக்கூடிய அந்த ஒரு செயலை நம்ம இங்கே பார்க்க முடியுது இல்லையா? அப்புறம் கண்கண்ட தெய்வமான நமது பெற்றோர்கள் இருக்கும்போதே அவர்களிடம் அன்போடு நடந்து கொண்டு அவர்களுக்கு செய்யக்கூடிய கடமையை நம்ம வந்து சரிவர செஞ்சிடணும். பின்பு அவர்கள் மறைந்த பின் அவர்களுக்கு படையல் வைத்து எந்த பிரயோஜனமும் இல்லை. உண்மைதானே? ஒரு மற்றும் ஒரு சிறு கதை இங்கு நான் படித்தது. ஒரு திருமணமான இளைஞன் தன் அப்பாவை வந்து பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லத்தில் அழைத்து வந்து சேர்த்தான். ஏனென்றால் அவனுக்கு வீட்டில் வச்சு அவரை பார்த்துக்க முடியல, அந்த முதியரை முதியவரை பார்த்துக்க முடியலன்னு சொல்லிட்டு சிரமப்படுறதுனால இப்படி செஞ்சான். அப்போது அந்த முதியவர் வந்து ரிசப்ஷன் அறையில் உட்கார வச்சுட்டு இவன் என்ன பண்ணுறான், பெட்டி எடுக்கிறதுக்கு காருக்கு போயிருக்கான். அப்போ ஃபோன் கால் வந்தது, அதை அட்டன் பண்ணிட்டு அங்கேருந்து பார்க்குறான். அந்த முதியோர் இல்லத்து காப்பாளர் வந்து அவங்க அப்பாட்ட மிகவும் நெருக்கமாக பல வருடம் பழக்கம் போல் நல விசாரித்து கொண்டு ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கிறத பார்க்குறான். அப்புறம் ஃபோன் அட்டன் பண்ணிவிட்டு ஃபோனை வச்சுட்டு பெட்டியை கார்லேருந்து எடுத்துகிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரான். அப்படி வர்ற சமயத்தில் அந்த காப்பாளர் வந்து இந்த இளைஞன் முன்னு வராரு. அப்போ அவன் கேட்குறான் அவர்கிட்ட, நீங்கள் என்ன ரொம்ப நேரம் அப்பா கூட பேசிகிட்டு இருந்தீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறான். அப்போது அவர் வந்து சொல்கிறாரு, உங்ககிட்ட சொல்லக்கூடாது என்று தான் அப்பா சொன்னார், ஆனால் என் மனம் கேட்கவில்லைப்பா. முப்பது வருஷத்துக்கு முன் இந்த இல்லத்திலிருந்து தான் தத்தெடுத்து சென்றார் உன்னை அப்படின்னு சொன்னோடனே அவனுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது, அப்படியே அதிர்ச்சிக்குள்ளாரான். எப்படி தன்னை இப்படி அன்பும் கருணையோடு வளர்த்த தந்தையை நம்ம இப்படி செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மனம் வருந்தி அவங்க வீட்டிற்கே திரும்பியும் மறுபடியும் தந்தையை அழைத்து கொண்டு சென்று விட்டான். இங்கே என்ன தெரியுதுன்னா, தந்தையின் அன்பை அறியாது மகன் செய்த தவறு தான் இங்கே வெளிப்படுகிறது இல்லையா? ஆனால் அன்பு செய்பவனை பார்த்து இந்த உலகம் என்ன சொல்லுது? கோமாளி, கோழை, பிழைக்க தெரியாதவன் என்றெல்லாம் பழிக்கும். ஆனால் அன்பு கொண்டவனே பலசாலி. மகாத்மா காந்தி வந்து பார்த்திங்கன்னா அன்பின் மூலமே அகிம்சை முறையில் சுதந்திரம் வாங்கி கொடுத்தார் இல்லையா? அன்பு வந்து ஆற்றல் வாய்ந்தது. நாம் காலையில் எழுந்தவுடன் இந்த பிரபஞ்சத்தை நேசித்து அன்பு செலுத்த வேண்டும், எல்லா உயிர்களையும் நேசிக்க வேண்டும் என்று நமது மகான் சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த உலகை நாம் நேசித்து அன்பு காட்டும் போது எல்லாமே நமக்கு பார்த்திங்கன்னா நன்றாகவே நடக்குங்க. இயேசு கிறிஸ்து, புத்தபிரான், காந்தியடிகள் மற்றும் அனைத்து மகான்களும் அன்புதான் அருமருந்து என்று போதிக்கின்றாங்க, அப்படித்தானே? அதுபோல் சுவாமிஜி தாயாரும் தந்தையுமே பார்த்திங்கன்னா மிகுந்த அன்பு கருணை உள்ளம் கொண்டவர்கள். தங்கள் கிராமத்தில் உள்ள பெண்களுக்கு இலவசமாக பிரசவம் பார்த்து விடுவதிலிருந்து மருத்துவ உதவி மற்ற எல்லா விதத்திலையும் அவர்கள் மக்களுக்கு உதவிய நல்ல உள்ளங்களுக்கு பிறந்த குழந்தை தான் நமது மகான் அருள் தந்தை. அவரும் அவரோட அன்பும் கருணை அளப்பரியது. அப்படி அல்லாட்டி நமக்கு இந்த மனவளக்கலை கிடைச்சிருக்குமா இல்லையா? மகானின் துணைவியாரும் பார்த்தீங்கன்னா அன்னை லோகாம்பாள் அம்மையாரும் அப்படித்தான். எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி அன்பு செலுத்தும் அன்பு உள்ளம் கொண்டவர். தங்கள் வீட்டிற்கு யார் வந்தாலும் உணவு உண்ணாமல் விட மாட்டார்கள். இப்பேற்பட்ட இந்த அன்பும் கருணையும் தான் நம் ஒவ்வொருவருடைய ஆத்மஸ்வரூபமாக இருக்கும். அந்த இறைநிலை அதனை நம்ம என்ன பண்ணுறோம், மறந்து மாயை என்ற மயக்கத்தில் தொலைச்சிட்டு பிறர் நம் மீது அன்பு செலுத்த மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குறோம், அன்புக்காக ஏங்குகிறோம் இல்லையா? இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அன்பு பார்த்திங்கன்னா, அந்த அன்பு கருணை பார்த்தீங்கன்னா அளப்பரிதுங்க. அதாவது வியக்கும் வண்ணம் இருக்குங்க. இந்த பிரபஞ்சத்தை சிறிது உற்று நோக்கி பா பார்த்தீங்கன்னா பின் நம் உடலையும் உற்று நோக்கினால் தெரியும், அந்த அண்டத்தில் உள்ளதுதான் இந்த பிண்டத்திலும் இருக்கு என்பது புரிய வரும். எண்ணிலடங்கா அன்பு கருணை இருக்கும் இந்த பிரபஞ்சத்தை கொஞ்சம் சிறு ஒரு சிறு மணித்துளிகள் பார்த்துட்டு நம்ம நிறைவு செய்யலாம். இப்போ நிலத்திற்கு அறிகுறியாக நம்ம பருவுடலையே எடுத்துக்கொள்ளுங்களேன். என்ன அற்புதமான ஒரு வடிவமைப்பு! அதில் மூளை எனும் அற்புத கம்ப்யூட்டர். பிரபஞ்சத்தில் இருபத்தெட்டு சதவீதம் நிலம், எழுபத்தி ரெண்டு சதவீதம் நீர் அப்படிங்கிறப்ப நம்ம உடல்லையும் பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து இரத்த ஓட்டத்தில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் இருக்குது. பூமியின் மையத்தில் பார்த்தீங்கன்னா கனல் இருப்பது போல் நமது உடலிலும் தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட்டில் இந்த வெப்பம் வந்து அழகாக மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. நமது உடல் வயிற்று பகுதியில் இந்த வெப்பம் உடல் முழுவதும் மையம் கொண்டு உடல் முழுவதும் அந்த வெப்பத்தை அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு வருது. இதெல்லாம் யார் பண்ணுறது? இல்லை கூடினா ஜுரன்றோம், குறைஞ்சா ஜர்னி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கு. காற்று நம் உடல் முழுவதும் ஓடிக்கொண்டு தான் இருக்குது. நுரையீரலை மையமாக வைத்து ஓடிக்கொண்டிருக்கு இல்லையா. நாம் விடும் கார்பன் டை ஆக்சைடை என்ன பண்ணுது? மரங்கள் அழகாக வாங்கி கொண்டு ஆக்சிஜன் நமக்கு தருது. எத்தனை அன்பு கருணை பாருங்கள். உயிரோட்டமும் பார்த்தீங்கன்னா ஒரே சீராக ஓடுவதால் நாம் நமது ஐந்து புலன்கள் கொண்டு இந்த பஞ்சபூதங்களை உணர்ந்து தூய்க்க முடிகிறது. இத்தனை அண்ட சராசரத்தையும் நாம் வாழும் இந்த நில உலகையும் சந்திரன், சூரியன் மற்றும் கோடான கோடி கோள்கள், நட்சத்திரங்களை தம்முள் மிதக்க விட்டு கொண்டு ஒன்றுடன் ஒன்று மோதாமல் அனைத்தும் சரிவர இயங்குவதும் அன்பும் கருணையில் தான் கருணையினால் தான் இல்லையா. மேலும் நாம் உண்ணும் உணவு பார்த்தீங்கன்னா ஏழு தாதுக்களாக மாறுகிறது. இதயம், நுரையீரல், கிட்னி அதன் அதன் வேலையை அழகாக செய்து. இதெல்லாம் யாரால? கருப்பைக்குள் குழந்தை வளர்வது என்ன அற்புதம்! கருணை. இது ஒரு கருணை, இறை கருணை. நமது கழிவு மண்டலம் பாருங்க எப்படி சீராக இயக்கம் பெறுது. இதில் ஏதாவது ஒரு வேலையை நம்ம செய்கிறோமா? இல்லை. எத்துணை பெரிய அன்பும் கருணையும் கொண்டு இந்த பிரபஞ்சம் இயங்கி வருகிறது. அந்த இறைவனே நம்முள் அறிவாக இயங்கி வருகிறான் என்பதை நாம் நம் தவத்தில் உணர்கிறோம். அவன்தான் ஆத்மஸ்வரூபம். நம் ஆழ்ந்த தூக்கத்திலும் சரி, நம் கனவிலும் சரி, நனவிலும் சரி. அந்த குழந்தை எப்படி தாய் வயிற்றில் இருக்கிறப்ப நல்லா வாட்டர் பெட் பாதுகா பாதுகாப்பாக வச்சிருக்கிறான்ல அந்த இறைநிலை, அதே போல் வளர்ந்த குழந்தைகள் தான் நாம் இல்லையா. நம்மையும் உள்ளும் புறமும் இருப்பாக இருந்து காத்து வரும் அந்த இறைநிலை வந்து அன்பும் கருணையுடையதான். இதனை நாம் தவத்தின் மூலம் உணர்ந்து எல்லோரிடமும் அன்பும் கருணையோடு வாழ்வோம். வாழ்வில் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெறுவோம் என்று கூறி எனது குரு சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.